மனிதநேயம் குட்டிக்கதை. தெரு ஒன்றில் கீரை விற்று கொண்டு செல்கிறாள் ஒரு பெண். வீட்டு வாசலில் மகனோடு அமர்ந்திருந்த தாய் கீரை வாங்க அவளை கூப்பிடுகிறாள். ஒரு கட்டு கீரை என்ன விலைமா என்றாள். 5 ரூபாமா. 5 ரூபாயா? 3 ரூபாய் தான் தருவேன். 3 ரூபான்னு சொல்லி 4 கட்டு கொடுத்துட்டு போ என்று பேரம் பேசுகிறாள் அந்த தாய். இல்லம்மா, அதெல்லாம் வராதுமா. இல்லை, அதெல்லாம் முடியாது, 3 ரூபானா தா. பேரத்திற்கு ஒத்துக்கொள்ளாத அந்த பெண் கூடையை எடுத்துக்கொண்டு சிறிது தூரம் சென்று விட்டாள். சிறிது யோசனைக்கு பிறகு, மேலே 1 ரூபா போட்டு 4 ரூபான்னு கொடுங்கம்மா என்றாள். முடியவே முடியாது, கட்டுக்கு 3 ரூபா தான் தருவேன் என்று பிடிவாதம் பிடித்தாள். சரிம்மா, உன் விருப்பம் என்று கூறிவிட்டு 4 கட்டு கீரையை கொடுத்துவிட்டு 12 ரூபாயை வாங்கி கொண்டாள். கூடையை தூக்கி தலையில் வைக்கப் போகும்போது கீழே சரிந்தாள். என்னம்மா, காலையில எதுவும் சாப்பிடலையா என்று அந்த தாய் கேட்க, இல்லம்மா, இனிமேதான் போய் கஞ்சி காய்ச்சணும் என்றாள் பசி மயக்கத்துடன். சரி சரி இரு, இதோ வரேன் என்று கூறிவிட்டு வீட்டுக்குள் சென்றாள். திரும்பும்போது ஒரு தட்டில் 6 இட்லியும் சட்னியோடு வந்தாள். இந்தா சாப்பிட்டு போ என்று அந்த பெண்ணிடம் கொடுத்தாள். எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருந்த அந்த தாயினுடைய மகன், ஏமா 5 ரூபாய்க்கு பேரம் பேசினீங்க, ஒரு இட்லி 5 ரூபான்னு வச்சுக்கிட்டா கூட 6 இட்லிக்கு 30 ரூபாய் வருதுமா என்று கேட்க, அதற்கு அந்த தாய், வியாபாரத்துல தர்மம் பார்க்கக்கூடாது, தர்மத்துல வியாபாரம் பார்க்கக்கூடாதுப்பா என்று கூறினாள். இதுதான் உண்மையில் மனிதநேயம். மனிதநேயத்தை என்றும் காப்போம். படித்ததில் பிடித்த ஒரு குட்டி கதை. இந்த கதை பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங் the video. Please subscribe.